பாமாவை சொன்னேன். ஓகே ஓகே, கனெக்ட் பண்ணிட்டீங்களா? இன்னும் கனெக்ட் ஆகலை. ஆ கனெக்ட் ஆயிடுச்சு. கலை சிஸ்டர் வணக்கம். வாங்க சரண்யா சிஸ்டர் வணக்கம். இனிய இரவு வணக்கம். தூத்துக்குடி போகிறேன், நீங்கள் போயிட்டீங்களா சரண்யா சிஸ்டர்? ஆமாம் ப்ரோ, ஆனந்தி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க முத்துக்குமார் ப்ரோ. இன்னைக்கு ஆனந்தி சிஸ்டரையும் காணும். வர வேண்டிய எல்லாருமே வரலை இன்னைக்கு. சரி, ஒருவேளை பத்து மணிக்கு மேலே வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரண்யா சிஸ்டர் வணக்கம், இருக்கீங்களா? ஹாய் சரண்யா, வாங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க முத்துக்குமார் ப்ரோ. கோவிலில் தான் இருக்கேன் Kalai sister. Super super Saranya sister. எந்த ஊர் சரண்யா சிஸ்டர் நீங்கள்? எந்த ஊர் சரண்யா சிஸ்டர்? பாமா சகோ, நீங்கள் ஜாலி டைப்பு தானே, ஏன் சீரியஸ்? கஷ்டம் யாருக்கு இல்லாது என்ன பேசி எடுத்துக்கிறது, அப்புறம் ஹெல்த் இஷ்யூ வரும், தேவையா? ஜஸ்ட்டு லைக் that வந்து போங்க, இதையும் கடந்து போங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க யுவராஜ் ப்ரோ. ஒரு காதே அடைச்சிக்கிச்சு அப்படியே, இந்த காதே அடைச்சிக்கிச்சு, குன்னுன்னு இருக்குது, ஃப்ரீயாகவே இல்லை, காது அடைச்சி போயிருக்குது. அப்பா, சளி இருக்கிறதுனால இந்த காதே அடைச்சிக்கிச்சு. இல்லைன்னா பாமா சிஸ்டர் எவ்வளோ நேரம் ஜாலியாக பேசுவாங்க. இன்னைக்கு ரொம்ப சேடாகவே பேசுகிறாங்க. இல்லைன்னா கலகல கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம் கலையா, அவங்க பத்து லைவும் இருப்பாங்க. பத்து மணிக்கு லைவ், அதான் கரெக்டாக பத்து மணிக்கு கட் பண்ணிவிட்டு திரும்ப போடுறேன் சரிங்களா லைவ். அப்போ தான் கொஞ்சம் வியூஸ் வரும். கரெக்டாக பத்து மணிக்குன்ற போது நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால நான் அப்போ கட் பண்ணிவிட்டு போடுவேன் சரிங்களா? அப்போ வந்துடுங்க பத்து மணி லைவுக்கு.
சாப்பிட்டியா கலை? வாங்க சத்யராஜ் ப்ரோ, எங்கே போனீங்க? அப்பப்போ வாரீங்க போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? சகோ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? முருகன் ப்ரோ ஒர்க்கில் இருந்து வந்துட்டாங்களா? ஆ எல்லாருமே வந்துட்டாங்க. மாம்ஸு வந்துட்டாங்க, பாப்பாங்க தூங்கிட்டாங்க சாப்பிட்டு. எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சீக்கிரமாக சாப்பிட்டு இன்னைக்கு சீக்கிரமாக எல்லாரும் தூங்கிட்டாங்க. நான் மட்டும்தான் இருக்கிறேன். குட்டீஸ் எல்லாம் அப்போவே தூங்கிட்டாங்க ப்ரோ. இன்னைக்கு மாமாவுக்கு மாமாவுக்கு வேலை இருந்துச்சா, அதனால் அவங்களும் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாலு மணிக்கு வந்தாங்க. நாலரைக்கு அஞ்சு மணி போல் எல்லாருமே குளிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்புறம் ரெண்டு கோவிலுக்கு போனோம். போயிட்டு வந்துட்டு தோசை ஊற்றி சாம்பார் ஊற்றி எல்லாரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு அவங்க தூங்கிட்டாங்க. அவ்வளோதான் இன்னைக்கு நடந்துச்சு. சத்யராஜ் ப்ரோ சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எப்போ வரீங்க எப்போ போகிறீங்கன்னே தெரியல. நானும் பதினோராவது லைக்குடன் வந்திருக்கேன். வாங்க வாங்க. வணக்கம் மனோ ப்ரோ. ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. ஆமாம் ஆமாம், ஃபைவ் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு கரெக்டாக அதுக்கப்புறம் பத்து மணிக்கு போடுவோம், சரிங்களா? மனோ ப்ரோ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? என்ன ஆச்சு? அமைதியாக இருக்கு சார். பாமா சிஸ்டரையும் காணும், சாப்பிட போயிட்டாங்க போல. ஆளை காணுமே. ஒன்றும் இல்லைக்கா. ஏன் என்னாச்சு மனோ ப்ரோ? பாக்ஸின் அன்பாக்ஸ் பார்த்தேன். பார்த்தீங்களா? அதை தான் நேற்று நான் சொன்னேன். யாருமே நீங்கள் கண்டுக்கல. ஐயோ நான் பேசுகிறதே எனக்கே கேட்குது. அப்பா காது அடைச்சிக்கிச்சு. நான் பேசுறது எனக்கே எக்கோவாகுது. காது இந்த காதே கேட்க மாட்டேங்குது. பாக்ஸ் அன்பாக்ஸ் பார்த்தீங்களா? இன்னைக்கெலாம் இன்னைக்கு நேற்று நல்லா சேல்ஸ் ஆனுச்சு யுவராஜ் ப்ரோ. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எப்படி இருக்க போதும்?